Hey guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம கிளிப்ஸு இதெல்லாம் பார்த்தாலே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாம், ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு எனக்கு பிடிச்ச ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணி காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃப்ரீ ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி வந்து நான் பண்ணி காட்டுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சீப் வச்சு சிக்கு எடுத்துருங்க. ஓகேவா? ரைட். இப்போ நான் எப்போவுமே வந்து ரைட் சைடு தான் வந்து எடுப்பேன். போத் சைடு எடுப்பேன், பட் இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி வச்சு ஒரு கிளிப் போட்டுருங்க. அண்ட் then pin. Yes, okay, இந்த சைடு ஓவரா? ரைட். ரொம்ப சிம்பிள். ஒரு 1 மினிட்லேயே 1 மினிட் ஹேர் ஸ்டைல் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். இருக்கலாம். எவ்வளோ தான் நம்ம ஹேர் ஸ்டைல். பனானா கிளிப்ஸ் வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நார்மல் இந்த கிளிப் வந்து யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். பூ வைக்கணும்னு வச்சுக்கலாம். பூ வச்சு அப்படி வைங்க, நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ தான் என்னோடய ஹேர் ஸ்டைல். எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? அண்ட் இதில் வந்து நம்ம எப்படி எடுத்து விட்டுக்க வேண்டியதான். That's it. Okay guys, இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரியான different different tips, hair styles, makeup videos, hair care tips, face pack, face pack challenge, hair pack சேலஞ்செலாம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு ஃபேஸ் பேக் சேலஞ்ச் வந்து நான் போடுறேன், சரிங்களா? ஸோ பாருங்கள். அண்ட் ஹேர் பேக் சேலஞ்ச் வந்து நாளைக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். Because daily வந்துட்டு நம்ம வந்துட்டு எதாவது எடுத்துக்கக்கூடாது, அதுக்காக தான், ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் கேட்டுக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருப்பீங்களா? அண்ட் ஒன் திங், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருப்பீங்களா? ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நான் சொன்னதெல்லாம் பண்ணிவிடுங்க, ஓகே? அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் stay tuned. Thank you so much. Take care all.